chennai அப்படின்னாலே வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் வந்து சென்னையை பலர் வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புதுசு புதுசாக வந்து மேம்பாலங்கள் திறந்துக்கிட்டு இருக்காங்க சென்னையில். ஏன் அப்படின்னா வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து என்ன வாகனம் என்ன மக்கள் தொகை இருப்பாங்க அப்படிங்கிறத கணக்கிட்டு சில இடங்களில் சாலைகள் வந்து விரிவாக்கத்தின் பேரில் சில நல்ல திட்டங்களையும் செஞ்சுக்கிட்டு தான் வருது அரசு. இந்த வீடியோ நீங்கள் எங்கே பார்த்து எங்கே பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து எங்கே இருக்குது அப்படின்னா வந்து medavakkam, அதாவது தாம்பரத்துலேருந்து வேளச்சேரி போகிற வழியில் medavakkam நீங்கள் ஏறுனீங்க அப்படின்னா அப்படியே கொண்டு போய் வந்து பள்ளிக்கரணையில் கொண்டு போய் விட்டுரும். இந்த பாலத்தோட நீளம் என்ன அப்படின்னா டூ பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர் நீளம். சென்னையோட மிகப்பெரிய பாலத்தில் இதுவும் ஒன்று, இதுதான் ஒன்று. வேற வேற எந்த பாலமும் வந்து இவ்வளோ நீளம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா இதோட பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய். அதாவது தாம்பரத்துலேருந்து வேளச்சேரி போகிற அந்த ரூட்டு வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க ரோடு வந்து தொண்ணூத்தஞ்சு கோடி, நூற்றி நாற்பத்தாறு கோடி ரூபாய் வந்து மேடவாக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு பிரிட்ஜ் வந்து தனித்தனியாக பிரியும். வந்து ஒன்று வந்து மறைமலை அடிகள் பாலம் வந்து இரும்புலியூர் சாலையில் வந்து அமைக்கப்பட்டுள்ள medavakkam சோழிங்கநல்லூர் அங்கே ஒரு ஜங்ஷன், அங்கே ஒரு பிரிவு, medavakkam மாம்பாக்கம், அதுக்கப்புறம் வந்து அது தனியாக, அப்புறம் வந்து மவுண்ட்டு medavakkam, இதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து இணைக்கக்கூடிய ஜாயிண்ட் எல்லாமே வந்து இங்கே medavakkam வந்தோம் அப்படின்னா வந்து முன்னாடி முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பெல்லாம் வந்து இங்கே மேடவாக்கத்தில் இதெல்லாம் கிராஸ் பண்ணுறது ரொம்ப ஒரு குதிரை கொம்பாக தான் இருக்கும். இன்னைக்கு அப்படி கிடையாது. டக்குன்னு ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர் வந்து சாதாரணமாக எளிதாக வந்து கடக்கக்கூடிய ஒரு சாலையாக தான் இந்த சாலை அமைஞ்சிருக்கு. சென்னையில் பல சாலைகள் இருந்தாலும் இந்த ரோடுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷலிஸ்ட் என்ன அப்படின்னா வந்து எப்பயுமே வந்து ரோடு வந்து காலியாக ஃப்ரீயாக தான் இருக்கும் வந்து. ஏன் அப்படின்னா டக்கு டக்குன்னு ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு மூவ்மெண்ட் இருக்கும். வசதி படைத்தவர்கள் நிறையா இங்கே இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே வந்து ஐடி கம்பெனிக்கு போகிறவங்க நிறையா பேர் வந்து இங்கே பயணிக்கிறதுனால ஓஎம்ஆர் ஈஸியாக இருக்குது போகிறதுக்கு வந்து வேளச்சேரி ஜாயிண்ட்டுக்கு ஈஸியாக போகிறதுக்கு தாம்பரத்துலேருந்து போகிற எல்லோரும் வந்து எளிதாக பயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். இந்த பிரிட்ஜில் நீங்கள் வந்து பயணம் பண்ணீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இதில் நிறைய மைனஸ் இருக்குது, அது என்ன மைனஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்தலாம். நிறைய ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு வளைவு எல்லாமே இந்த சாலையில் இருக்குது. இது போல் வேற சென்னையில் எந்தெந்த இடங்கள்ல தேவைப்படுது அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா வந்து அரசுக்கு இது வந்து தெரியப்படுத்தலாம். வந்து நிறைய இடங்கள், அதாவது இப்போ வந்து பல்லாவரத்துலேருந்து அப்படியே வந்து இப்போ அனகாபுத்தூர்லேருந்து அப்படியே பல்லாவரம், பம்மல் இந்த ரூட்டில் வந்து அப்படியே தாம்பரம் வரைக்கும் ஒரு பிரிட்ஜ் போட்டால் நல்லாயிருக்கும்.